தமது கிருபையை அதிசயமாய் விளங்கப் பண்ணினபடியால் அவருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்று. இயேசுவே ஆறுதல் ஊழியங்களின் ஸ்தோத்திர கூடுகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாள் பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் கல்வாரி மலை சபை வளாகம், மலச்சான்கோணம், சானல்முக்கு, ஐரேணிபுரம். தேவ செய்தி பாஸ்டர் எஸ் சுரேஷ் மேத்யூ. பாடல் ஆராதனை பிரதர் ஆர் கிறிஸ்டோபர். தேவன் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்கவும், பாவம், சாபம், நோய் மற்றும் பிசாசு பிடியிலிருந்து விடுவிக்கப்படவும் யாவரையும் குடும்பமாய் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். அன்புடன் அழைக்கும் பாஸ்டர் பி எஸ் குமார் மற்றும் திருச்சபை குடும்பங்கள். செல் ஒன்பது ஆறு எட்டு எட்டு ஒன்று ஒன்று ஐந்து ஆறு ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது எட்டு எட்டு ஒன்று ஏழு ஒன்பது. குறிப்பு: எல்லா இரண்டாவது சனிக்கிழமையும் இக்கூடுகை நடைபெறும். ஞாயிறு ஆராதனை காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை நடைபெறும்.